அன்புள்ள Kondranki Yoga Jothidam சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்களே, சனி பெயர்ச்சி பலன்களை நான் விரிவாக கொன்றங்கி தனசேகர் யூடியூப் சேனலில் ஒவ்வொன்றா கொடுத்துட்டு வந்திருக்கிறேன். அந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனெல்லாம் என் ஸ்க்ரீனில் கொடுத்துக்கிறேன், டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுத்துக்கிறேன், கீழே நீங்கள் அதை பார்த்துக்குங்க. அதாவது ஜாதக ரீதியாக யார் யோகம் வாங்குவாங்க அப்படிங்கிறது ஜாதகத்தை வச்சு பார்க்குற ஒரு ஒரு முறையை கொடுத்துருக்குறேன், நீங்கள் அதை பார்த்துக்குங்க. இதுவும் அதே மாதிரி தான். முதல்ல சனி பெயர்ச்சி திருக்கணித அடிப்படையில் மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி நடக்குது. சரி, மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பது நடக்குது அப்படின்னா நமக்கான தாக்கங்கள் அப்படிங்கிறது ராசி பலன் அடிப்படையாக வச்சும் வருதான்னா வருது. ஆனால் அதை விட இன்னும் கொஞ்சம் அட்வான்ஸாக நம்ம ஜாதகத்தை வச்சு தான் அது தீர்மானிக்கிறது. அதுலேயும் ஒரு லெவ ஒரு குறிப்பிட்ட முறை ஒன்று இருக்குது. பாருங்க, உங்களுடைய ஜாதகத்துக்குள்ள இப்போ கும்பத்திலிருந்து மீனத்துக்கு சனி பெயர்ச்சி ஆகிட்டாரு. கடும் சிக்கல்களை நீங்கள் சந்திக்க போறீங்க, நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க யாரு? நீங்கள் எந்த ராசி எந்த லக்னம் வேணாலும் இருக்கலாம். ஆனால் நீங்கள் பார்க்க வேண்டியது உங்கள் ஜாதகத்தில் தான் ஃபஸ்ட்டு பார்க்கணும், சரிங்களா? யார் கவனமாக இருக்கணும்? இங்கே ஜாதகத்துக்குள்ளே நீங்கள் பார்க்க வேண்டியது ராசி கட்டம் போடுப்பாங்க. ராசி கட்டத்தில் பட்டு பாருங்கள், நவாம்ச கட்டத்தில் பார்க்காதீங்க, பாவக கட்டத்திலையும் பார்க்காதீங்க, மற்ற வர்க்க சக்கரங்கள் எதுலையுமே பார்க்காதீங்க. முதல்ல உங்கள் ஜாதகத்துக்குள்ள மீனத்தில் சந்திரன் அப்படின்னா யாரு? மீன ராசிக்காரங்க மிக மிக கவனமாக இருக்கணும். அதே மாதிரி மீனத்தில் சூரியன் இருக்கிறவங்க, சூரியன்னா யாரு? அதாவது நீங்கள் பங்குனி மாதம் பிறந்தவங்க. அடுத்ததாக ராகு கேது உள்ளவர்கள், சரிங்களா? நீங்களும் கொஞ்சம் பார்த்து இருக்கணும். அதுக்கப்புறம் புதன், ஏன்னா புதன் இங்க என்ன ஆகிறாரு? நீசமாகிறார். நீசபங்கம் இருந்ததுன்னா நல்லா இருக்கும். ஏன்னா இந்த மீனத்துல குரு இருந்தாலும் அதுவும் குருவோட புதன் நீசபங்கம் கிடைச்சிரும். அது போக செவ்வாய், சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், ராகு, கேது, இந்த ரெண்டு நாலு ஆறு, இந்த ஆறு பேர் இருக்கிறாங்கன்னா நீங்க கொஞ்சம் கவனமாக இருக்கணும். எந்த மாதிரி விஷயங்கள்ல ஒரு இடம் வாங்க போறீங்க முறையாக, அதுவும் செவ்வாய் மேலெல்லாம் இருக்கும்போது, புதன் சம்பந்தப்படும் போதும் இந்த ராகு கேதுகள்லாம் இந்த நாலு பேரும் இருக்கிற கணக்கில் எடுத்துக்க. நாலு பேர் யாராவது ஒருத்தர் தான் இருப்பாங்க, ரெண்டு கூட்டு சேர்க்கைகளுக்கும் ராகு கேது சமசப்தமாக மாறி மாறி இருப்பாங்க, ராகுவோ அல்லது கேதுவோ இருப்பாங்க. அப்போது இந்த புதன் ராகு அல்லது கேது அல்லது செவ்வாய் இருக்கிறவங்க இடம் சம்பந்தப்பட்ட விஷயங்க, சொத்து பிரச்சனைகளை மிக மிக கவனமாக இருக்கணும். ஒரு முறைக்கு இரண்டு முறை பார்த்து தான் அந்த சொத்துக்களை வாங்கணும். கரெக்டாக தஸ்தாவேஜ் சரியாக இருக்கா? அதே மாதிரி வாகனங்கள், பழைய வாகனங்களை தவிர்த்துட்டு புது வாகனங்களை வாங்க பார்க்கறது மிக மிக நன்மை. அதே மாதிரி ஒரு விஷயம் சரியாக வரல படிக்கிறவங்களுக்கு அப்படின்னா தயவுசெய்து விட்டுட்டு அடுத்த ஒரு டக்குன்னு போயிடுங்க. நீட்டில் உட்காந்துக்கிறீங்க, சரி வரல, ஒரு வருஷம் எழுதுறீங்க, சரியாக வரலன்னா அடுத்தது வேற ஒரு போயிடுங்க. இந்த புதன், ராகு, கேது, சந்திரன் இருக்கிறவங்க இந்த விஷயத்துல ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும்.
ரொம்ப அது மற்றதும் க கணக்கு தான். இது இருக்கிறவங்க அதிகமாக இதுலேயே திரும்ப திரும்ப எழுதணும். இது இவங்களுக்கு மட்டும் இல்லை, நீட் எழுதுறதுக்கு மட்டும் இல்லை, அது யூபிஎஸ்சியாக இருக்கலாம், அல்லது பார்த்தீங்கன்னா group two, group four, bank exam, ஏதாவது ஒன்றா திரும்ப திரும்ப எழுதிக்கிட்டே இருக்க தோணும். அதே மாதிரி இந்த புதன், குறிப்பாக இந்த புதன் இங்கே இருக்கும்போது நீசமாகுதுன்னு சொன்ன பார்த்தீங்களா? அப்போ என்ன ஆகுன்னா, நாம் ஒரு பெரிய ஒரு வீடு கட்டலான்னு பிளான் பண்ணுவோம், தப்பு இல்லை. ஆனால் கடனை எதிர்பார்த்துக்கிட்டு தான் கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பிச்சு விட்டுறாதீங்க. கடன் கிடைச்சதுக்கு அப்புறமாக ஆரம்பிங்க, இல்லைன்னா பாதியிலே நின்று போயிடும். அப்புறம் பெரிய கடனை வாங்கி அப்புறம் முடிக்கிற மாதிரி ஆகும். பண்ணிடுவீங்க, ஆனால் பெருசாக திரும்ப ஒரு கடனை வாங்கி, அப்போது வங்கி கடனை நம்பிக்கிட்டு இருக்க முடியாது. அப்போ ஃபினான்ஸ் மூலியமாக வாங்குறது இல்லை வேற வழியில் வாங்குற மாதிரி சிக்கல்களை உருவாக்கிடும். என்ன கணக்கில் இந்த புதன், ராகு, கேது, செவ்வாய், இந்த திரும்பவும் இந்த நாலு பேர்த்த கணக்கு பண்ணிக்கங்க. உங்கள் ஜாதகத்துக்குள்ள இந்த நாலு பேரில் ஒருத்தர் இருந்தாலும் சரி, ரெண்டு பேர் இருந்தாலும் சரி, இந்த விஷயத்த பண்ணிடுவாங்க. அப்போ கடனுக்கு அதிகமாக பிரச்சனை உருவாக்கிடுது. அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் இடமாற்றம், நம்ம வேலை பார்க்குறோம், ஐடியில் இருப்போம், இல்லை வந்து வேறு டிசைனிங்கில் இருப்போம், அல்லது பார்த்திங்கன்னா ஒரு ஒரு ஆஃபீஸில் ஒர்க் பண்ணிகிட்டு இருப்போம், அது கார்மெண்ட் இண்டஸ்ட்ரியாக இருக்கலாம், எதாக இருக்கணும். மாறணும்னு நினைக்கிறப்போ பர்ஃபெக்டாக மாறுறதுக்கு பாருங்கள், ஜாதகம் பார்த்து மாறுறதுக்கு பாருங்கள், உங்கள் தசாபுக்தி நல்லா இருந்தால் மாறுறதுக்கு பாருங்கள், இல்லைன்னா மாறிடாதீங்க. மிக மிக கவனமாக இருக்கணும். ஏன்னா இந்த இடத்துல கவர்ச்சியாக ஒரு விஷயத்தை வந்து கொடுத்து அதை கெடுக்க பார்த்துரும் இந்த ராகு கேதுகள், சரிங்களா? அப்போது இந்த ராகு கேது இருக்கிறதும் சரி, அதே மாதிரி சூரியன் சந்திரன், சூரியன் சந்திரன் ராகு கேது, இந்த நாளில் யாராவது ஒருத்தர் இருந்தால் கூட ஒரு ஈர்ப்பு, அந்த வேலை மேலே ஒரு ஈர்ப்பு வந்துடும். அதாவது இருக்கிற வேலையை விட்டுட்டு அந்த வேலைக்கு போகலாங்கிறது. ஆனால் கடைசியில் பார்த்தோன்னா மின்னுவதெல்லாம் பொண்ணல்ல, all that glitters is not கோல்டுங்கிற மாதிரி கடைசியில் பார்த்தோன்னா காலி பெருங்காய டப்பாவாக போயிடும். வாசத்தை பார்த்துக்கிட்டு பார்த்து பிரித்து பார்த்தோம்னா அங்கே ஒன்றும் இருக்காது. அதே மாதிரி தான் புதிதாக தொழில் தொடங்குபவர், குறிப்பாக யாருக்கு சொல்லணும்னா இந்த மீனத்தில் ராகு, மீனத்தில் கேது, மீனத்தில் சந்திரன் வச்சிருக்கிறவங்க, இந்த குறிப்பாக மற்றதையும் எடுத்துக்கங்க, ஆனால் நான் சொல்கிறது இந்த குறிப்பாக இவங்களை கேளுங்கன்னு சொல்கிறேன். இந்த புதுசாக தொழில் தொடங்குற அப்படிங்கிறது போய் கடனில் மாட்டிக்கிறது அதிகமாக இருக்கும். புதிதாக வேலை வாய்ப்புக்கு நீங்கள் எடுக்கும் பொழுதும் கவனமாக தான் இருக்கணும். அதே மாதிரி புதிதாக நீங்கள் ஒரு ஒரு தொழில் பண்ண போகிறீங்க, ஆரம்பிக்கிறேன் அப்படின்னா விரிவா விரிவாக்கம் அப்படிங்கிறது ஜாதகம் பார்த்து பண்ணிக்கலாம். புதுசாக தொழில் பண்ணுறேன்னா ரொம்ப யோசனை பண்ணி உங்கள் ஜாதகத்துக்குள்ள நல்ல பலன்கள் கிடைச்சாதான். ஆனால் அதுக்குள்ளேயும் இது எக்ஸப்டெல்லாம் இருக்குது. ஏன்னா ஜாதகத்துக்குள்ள ஏன் நிறைய அது விதிகள் போ இருக்குது, அந்த விதிகளை அப்ளை பண்ணணும். இப்போ ஒரு மருத்துவ சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எடுக்கிறாங்க, மருந்து மாத்திரை சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எடுக்கிறாங்க, ஆன்மீக சம்மந்தப்பட்ட ஏதாவது ஒரு விஷயத்தை எடுக்கிறாங்கன்னா அதுக்கெல்லாம் இந்த ராகுக்கு இதுக்கெல்லாம் ஹெல்ப் பண்ணும். அவங்கெல்லாம் தாராளமாக ஆரம்பிச்சுக்கலாம். அப்போ அந்த மாதிரி எக்ஸப்ஷன்லாம் எல்லாத்தையுமே இங்கே சொல்ல முடியாது ஜாதகம் பார்க்குற இதுக்கு கணக்குக்குள்ளெல்லாம். அதனால் வந்து இதை வந்து பொதுவாக சொல்கிறோம். இப்போ சில விஷயங்களை வேணும்னா அது ஜாதகம் பார்க்கும் பொழுது அதை உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஆனால் பொதுவாக இது தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஓ, நாம் வந்து நம்ம நம்ம ஜாதகத்துக்குள்ளே இங்கே மீனத்தில் சந்திரன், நம்ம மீன் ராசிக்காரங்க இருக்கிறோம், நம்ம மாசி மாதம் பிறந்தவங்க, நமக்கு மீனத்தில் புதன் இருக்குது, எனக்கு மீனத்தில் செவ்வாய் இருக்குது, எனக்கு மீனத்தில் ராகு கேது இருக்குது அப்படின்னா நாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் இந்த காலகட்டத்தில். மேற்கொண்ட சொன்ன விஷயத்தில் இப்போ புதிதாக தொழில் ஆரம்பிக்கணும்னா பார்த்து ஆரம்பிக்கணும், புதிதாக வேலை மாற்றம் பண்ணணும் அப்படின்னா பார்த்து பண்ணணும். அதே மாதிரி இந்த கா காதலன் காதலி இந்த ஒரு போயிட்டுருக்கு அப்படின்னா இது எப்போ வேணாலும் பிரச்சனையாகிறதுக்கு வாய்ப்பு போயிடும், கசப்புகள் அதிகமாகும். இந்த காலகட்டத்தில் பார்த்திங்கன்னா வீட்டுக்குள்ள சொல்லி அது இதுன்னு பெரிய பிரச்சனைகள் ஆகிடும். அதனால் தெரிஞ்சாலும் இது சேர்றதுக்கு அளவுக்கு கொண்டு போகிறதுக்குள்ளே போதும் போதும் ஆகிடும். உங்கள் ஜாதகத்துக்குள்ளே பலம் இருந்தால்தான் அது சேரவே முடிகிற அளவுக்கு போயிடும். அதுலேயும் வந்து இந்த இடத்துல சுக்கிரன் ராகு சுக்கிரன் கேது, சந்திரன் ராகு சந்திரன் கேது இருந்து கோச்சாரத்தில் சனி மீனத்தில் கடந்து போகக்கூடிய காலகட்டம். இப்போ நம்ம பேசுறதெல்லாம் என்னங்க, உங்கள் ஜாதகத்துக்குள்ளே இந்த கோள்கள் இருக்குது அப்படின்னா சனி இங்கே கடந்து போவார். கடந்து போகும் பொழுது சந்திரன் மேலே சனி கடந்து போகிறார், சூரியன் மேலே சனி கடந்து போகிறார், செவ்வாய் மேலே கடந்து போகிறார், ராகு கேதுகள் மேலே கடந்து போவார். அப்படி கடக்கிறப்ப தான் இப்போ ராகு கேது இங்கே இருக்குன்னா இங்கே ராகு கேது இங்கே வந்துடுவாங்க, இங்கே ராகுவோ அல்லது கேதுவோ இங்கே வந்துடுவாங்க. சரிங்களா? யாராவது ஒருத்தர் தான் இங்கே இருப்பாங்க. ஆனாலும் அந்த எஃபெக்ட் ஒன்றா தான் நடக்கும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். அப்போ இந்த அமைப்பு இருக்கிறவங்க மீனத்தில் மிக மிக கவனமாக இருக்கணும். இந்த இடத்துல இன்னொரு கேள்வி கேட்கலாம், சார் எனக்கு மாந்திங்கிற கிரகம் இருக்குது சார் அப்படின்னா அது நம்ம இங்கே வெளிப்படையாக பேச முடியாது. அது அது வந்து இறப்புகள், பார்த்திங்கன்னா ரொம்ப நோய் நொடிகள் அந்த மாதிரி விஷயம். அது வந்து ஜாதகம் பார்க்கும் பொழுது தான் அது அந்த மாந்தி நிற்கக்கூடிய நட்சத்திரத்தை வச்சு நம்ம அது பூரட்டாதியில் நிற்கிதா, ரேவதியில் நிற்கிதா, உத்திரட்டாதியில் நிற்கிதான்னு பார்த்துட்டு அந்த அதிபதியுடைய கணக்கை நம்ம பேசணும். அந்த நட்சத்திரத்தில் வேற இதில் யாரும் நிற்கிறாங்களான்னு பார்க்கணும். அதெல்லாம் பார்த்து தான் சொல்ல முடியும் இல்லையே. அதே மாதிரி இங்கே குரு நிற்கிறத நிற்கிறாருங்க, பெரிய பிரச்சனையே வராது, நல்லா இருக்கும். அதே மாதிரி சனி நிற்கிறாருங்க, நல்லா இருக்கும். அதே மாதிரி இங்கே சுக்கிரன் நிற்கிறாருங்க மீனத்தில், நல்லா இருக்கும், ஒன்றும் பிரச்சனையே இல்லை. சரிங்களா இல்லையா? இல்லை எனக்கு இந்த கட்டத்தில் எதுவுமே இல்லைங்க, அப்பவும் நல்லா இருக்கும். சரிங்களா? கவனமாக இருக்க வேண்டியது யாரு? சூரியன், சந்திரன், புதன், செவ்வாய், ராகு, கேது, இந்த ஆறு ஆறு பேர் தான் வச்சிருக்கிறவங்க அப்படின்னு கணக்கு. அப்புறம் கூட்டுச்சேர்க்கையும் இருக்கலாம். இங்கே மட்டும் மிக மிக கவனமாக இருங்க. எந்த முடிவு எடுத்தாலும் ஒரு முறைக்கு யோசனை பண்ணி அப்புறமா பண்ணுங்க. இதை மட்டும் ஒரு பேசிக்காக சொல்கிறேன். அடுத்தடுத்த வீடியோக்குள்ளே பாருங்கள். Kondranki தாசர் யூடியூப் சேனலில் பார்த்தீங்கன்னா விரிவாக வீடியோக்குள்ளே பற்றி நான் இதை பற்றி சனி பயிற்சி பலன்களை டீட்டெயிலாக சொல்கிறேன். உங்களுக்கு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். நன்றி, நமசிவாயம்.